வக்பு சட்டத்தை ஏற்காதவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என பீகார் அரசு மிரட்டல் விடுத்துள்ளது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் வக்பு வாரிய சட்ட திருத்த முன்வரைவு தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்ட முன்வரைவுக்கு பாஜகவின் கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதளம், ராஷ்டிரிய லோக்தளம் கட்சிகள் ஆதரவு அளித்தன. வக்பு சட்ட திருத்த முன்வரைவுக்கு நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் கட்சி ஆதரவாக வாக்களித்ததற்காக அக்கட்சியில் இருந்து 5 மூத்த தலைவர்கள் விலகி உள்ளனர். இந்நிலையில் மூத்த பாஜக தலைவரும் பீகார் துணை முதல்வருமான விஜய்குமார் சின்ஹா வக்பு சட்ட முன்வரைவுக்கு எதிராக பேசுபவர்களை தேச துரோகிகள் என்று பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வக்பு சட்ட முன்வரைவை ஏற்க மாட்டோம் என்று பேசுபவர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்றும், இது பாகிஸ்தான் கிடையாது, இந்துஸ்தான் என்றும் கூறினார். இது நரேந்திர மோடியின் அரசு என்ற அவர், வக்பு சட்ட முன்வரைவு நாடாளுமன்றத்தின் 2 அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக பேசுபவர்கள் துரோகிகள், அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.